ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நம்ம எல்லாரும் தாலி கயிறு மாற்றிக்கணுமா? நம்ம முன்னோர்கள்லாம் இந்த மாதிரி தாலி கயிறு ஆடிப்பெருக்கு அன்னைக்கு மாற்றினாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாதுங்க. ஆடிப்பெருக்கு அன்னைக்கு தாலி கயிறு மாற்றுறதுக்கு ஒரே ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் இருக்குது. அவங்க மட்டும்தான் அந்த கயிறை வந்துட்டு மாற்றுவாங்க. மற்றபடி தாலி கயிறு ஆடி 18 அன்னைக்கு பெருக்க வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. நீங்கள் ஏன் இப்படி சொல்கிறீங்க, நம்ம முன்னோர்கள் சொன்ன விஷயங்கள்லாம் தப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாதுங்க. நம்ம முன்னோர்கள் வந்துட்டு எந்த விஷயம் சொல்லியிருந்தாலும் அதில் 1000 அர்த்தம் இருக்கும்னு சொல்லிட்டு நான் என்னோட எல்லா வீடியோலுமே சொல்லியிருப்பேன். அப்படி இருந்தும் நான் ஏன் இதை சடங்கு வந்துட்டு இதை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்கிறேன்னா, நம்ம முன்னோர்கள் இந்த விஷயம் செய்யும் போது சில விஷய காரியங்கள்லாம் இருக்கும். அதுக்காக மட்டும்தான் அவங்க வந்துட்டு சரடு மாற்றுவாங்க அப்படின்னு தவிர்த்து மற்றவங்க யாருமே அந்த தாலி கயிறை வந்துட்டு மாற்ற மாட்டாங்க. முதல்ல ஆடி பெருக்கு அப்படின்னா என்ன அப்படின்ட்டு நமக்கு அந்த பேர்லேயே இருக்குது. பல மடங்கு அந்த நாளில் நம்ம எந்த நல்ல காரியம் செஞ்சோம் அப்படின்னாலும் அந்த காரியம் வந்துட்டு பல மடங்கு பெருகி நமக்கு திருப்பி வந்துட்டு பலன் கொடுக்கும் அப்படின்றதுக்காக தான் அந்த நல்ல நல்ல காரியங்கள் வந்துட்டு ஆரம்பிப்பாங்க. பெரும்பான்மையான ஊர்களில் பார்த்தீங்கன்னாக்கா ஆடி பெருக்கு அன்னைக்கு வந்துட்டு விவசாய சம்பந்தப்பட்ட விஷயங்களை மட்டும்தான் செய்வாங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா விதை நெல்லை வந்துட்டு விதைக்கிறதுக்காக வந்துட்டு அன்னைய நாளை வந்து தேர்ந்தெடுப்பாங்க. நம்ம ஒரு நெல் போட்டோம்னா அதுக்கு திருப்பி நமக்கு ஒரு தானியம் நம்ம விதைச்சோம் நிலத்துல அப்படின்னாக்கா அது பலாயிரம் மடங்காக நமக்கு பெருகி வரணும் அப்படின்றதுக்காக தான் அந்த ஆடிப்பெருக்கு நாள் வந்துட்டு குறித்து நம்ம விவசாயத்துக்காக தான் வந்துட்டு செஞ்சாங்க. அது காலப்போக்கில் மாறி மாறி தான் பார்த்தீங்கன்னாக்கா அது நிறைய தாலி கயிறு மாத்துறதாகட்டும், தங்கம் வாங்குறதாகட்டும், வேற எதனா வீட்டுக்கு உபயோக பொருட்கள் வாங்குறது, அது எல்லாமே இந்த நவீன காலத்தில் தாங்க இப்படி மாறி வந்துச்சு அப்படின்னா. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா தாலி கயிற்றுல பார்த்தீங்கன்னாக்கா தங்கம் போட்டிருப்போம். அந்த தங்கத்தை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிலர் வந்து புது உருக்கள் வந்து அதில் சேர்ப்பாங்க. அவங்க கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா நாணக்குழா, அப்படி இல்லைனாக்கா குண்டுமணி, கால் காசி, மகாலட்சுமி பொட்டு, வாழைசிப்பு, இந்த மாதிரி சில பொருட்கள்லாம் அவங்க புதுசு வாங்கியிருந்தாங்க அப்படின்னாக்கா அன்னைக்கு அந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு அவங்க சரடை கழட்டி அந்த புது உருக்கள்லாம் அதில் சேர்ப்பாங்கங்க. அந்த மாதிரி நம்ம புது தங்கத்தை வந்து அதில் சேர்த்தோம் அப்படின்னாக்கா அது பல மடங்காக பெருக்கி வருஷம் வருஷம் நம்ம நிறைய தங்கம் சேரும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் அந்த ஆடி 18 அன்னைக்கு அவங்க தாலியை பிரித்து புது உருக்கள் தான் கோப்பாங்களா தவிர்த்து நம்ம இருக்கிற கயித்தையே வந்துட்டு திருப்பி மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. நம்ம புதுசாக தங்க நகை வாங்கி நம்ம சரடுல சேர்க்கிறோம் அப்படின்னாக்கா நீங்கள் ஆடி 18 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சேர்த்துக்கலாம். மற்றபடி புதுசாக அந்த கயிறை மாற்றியே ஆகணுமானா கண்டிப்பாக கிடையாதுங்க. தாலி கயிறு மாற்றுறதுக்கு நிறைய விசேஷ நாட்கள்லாம் இருக்குது. நம்ம அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் ஆடி 18க்கு இந்த விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லணும் அப்படின்ட்டு எனக்கு தோணதுனால தான் உங்களுக்கு போட்டேன். ஆடி 18 அப்படின்றது பார்த்தீங்கன்னா முக்கியமாக காவேரி தாயை நம்பி நாங்கள் உங்களை நம்பி நாங்கள் இந்த விவசாயத்தில் இறங்கி இருக்கோம். இந்த விவசாயம் வந்துட்டு பல மடங்கு பெருகி எங்களுக்கு நன்மையை பயக்கணும், மும்மாறி பெய்யணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா ஒரு லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் என்னோட வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களோட வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.